அனைவருக்கும் வணக்கம். இருபத்தஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று முதல் S M C கூட்டம் வந்து அனைத்து பள்ளிகளுமே வந்து நடத்த சொல்லியிருக்காங்க. இந்த பள்ளிகள் நடத்தப்படும் பள்ளிகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆர்டர்லேயே பார்த்திங்க அப்படின்னா ஒரு Q R code வந்து கொடுத்துருக்காங்க. இந்த Q R கோடை வந்து நம்ம ஸ்கேன் பண்ணி பார்க்கும் பொழுது மாண்புமிகு நம்மளுடைய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் உரையாற்றியுள்ளார்கள். அதோடைய காணொலி தொகுப்பும் மற்றும் S M C உடைய கட்டமைப்புகளை பற்றி சொல்லக்கூடிய ஒரு வீடியோவும் அதற்கான ஒரு பிடிஎஃப் ஃபைலும் வந்து கொடுத்துருக்காங்க. இதை வந்து எவ்வாறு நம்ம வந்து நம்ம மொபைல் ஃபோனில் அல்லது வந்து நம்மளோட டேப்லெட்டில் எவ்வாறு வந்து நம்ம இந்த Q R கோடை வந்து ஸ்கேன் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கான டிரைவ் லிங்க் வந்து இந்த Q R கோடை ஸ்கேன் பண்ணும்பொழுது நமக்கு வந்து கிடைக்கிறது. அதை எவ்வாறு நம்ம மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த Q R கோடை வந்து நீங்கள் வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் வந்து எடுத்துக்கோங்க. உங்கள் மொபைல் ஃபோனில் எடுத்துக்கோங்க. சரிங்களா? இப்போ நான் வந்து ஸ்க்ரீன்ஷாட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துறேன். எடுத்தோன்னே இந்த ஸ்க்ரீன்ஷாட் வந்துடுது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மொபைல் ஃபோனில் வந்து எடிட் ஆப்ஷனை பயன்படுத்தி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இதை வந்து நீங்கள் இந்த Q R கோடை வந்து நம்ம வந்து இந்த Q R கோடை கரெக்டாக வந்து கிராப் பண்ணி எடுத்துருங்க. எடுத்துட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து இப்படி வந்துடும். இது இது கொடுத்துட்டிங்க அப்படின்னா உங்களுடைய சேவ்ங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்க அப்படின்னா உங்கள் கேலரியில் வந்து சேவ் ஆயிரும். சேவ் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய ப்ளே ஸ்டோர் வந்து ஓப்பன் பண்ணிக்கிங்க. அதில் வந்து இப்போ பார்த்திங்க அப்படின்னா Q R code scanner அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணிக்கிங்க. டைப் பண்ணிவிட்டு அதில் ஃபஸ்ட்டு இதை வந்து நீங்கள் கொடுத்துருங்க. அதை ஃபஸ்ட்டு லிங்கை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்க அப்படின்னா வந்து நான் டிஸ்கிரிப்ஷனோட லிங்க் தரேன். அந்த லிங்கை அதில் லிங்க்கை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கிங்க. இதில் வந்து ஃபஸ்ட்டு இன்ஸ்டால்னு கேட்கும். இன்ஸ்டால் கொடுத்துருங்க. இன்ஸ்டால் ஆகி முடிச்சிடும். இன்ஸ்டால் ஆனதுக்கப்புறம் நமக்கு வந்து ஓப்பன் வந்துடும். ஓப்பன் வந்ததுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா சில பர்மிஷன் கேட்கும். எல்லாத்துக்கும் வந்து நீங்கள் அலோ கொடுத்துருங்க. அலோ கொடுத்தா நமக்கு வந்து Q R code scanner வந்து நமக்கு ஓப்பன் ஆயிடுச்சு. மேலே பார்த்திங்க அப்படின்னா வந்து கேலரிக்கான ஒரு ஐக்கான் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த ஐக்கானை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கிங்க. டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஃபோட்டோஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதில் கேலரி ஓப்பன் ஆகும். இதை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கிங்க. டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த Q R கோடு இதில் காட்டும். இதை டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து Q R code scan பண்ணது ஆல்ரெடி இருக்கும். இதை நீங்கள் டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து இப்படி வந்திருக்கும். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஓப்பன்னு கொடுத்துருப்பாங்க. இந்த ஓப்பன் அப்படிங்கிற சோர்ஸை வந்து நீங்கள் டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு இன்னொரு பேஜ் வந்து லோட் ஆகும். வெயிட் பண்ணுங்கள். இதில் பார்த்திங்க அப்படின்னா அதோடைய சம்மந்தமான அனைத்து வீடியோக்களும் வந்து இதில் வந்து நமக்கு ஓப்பன் ஆகுது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த டிரைவை தொட்டும் பொழுது அதற்கான சிஎம் பேசின வீடியோ இருக்குது. இதை ட்ரை கிளிக் பண்ணும் பொழுது நமக்கான வீடியோ வந்து ப்ளே ஆக ஆரம்பிச்சிடும். சரிங்களா? இது மாதிரி வந்து இந்த வீடியோ வந்து டேரெக்டாக நம்ம ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம். இல்லை அப்படின்னா நம்ம டவுன்லோட் பண்ணுறனாலும் இதை கிளிக் பண்ணி நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா உங்களுடைய மொபைல் ஃபோன்லேயோ அல்லது உங்கள் டேப்லெட்லேயோ நீங்கள் வந்து வேணலாம் டவுன் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதற்கான வழிமுறைகள் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இல்லை டேரெக்டாகவே நீங்கள் வந்து இது ப்ளே பண்ணுறனாலும் டேரெக்டாக வந்து நம்ம ப்ளே பண்ணிக்கலாம். இது மாதிரி வந்து கொடுக்கப்பட்டுள்ள வீடியோவை நம்ம ஸ்கேன் பண்ணி இது மாதிரி வந்து நம்ம பார்த்துக்கொள்ளலாம். அதற்கான வழிமுறைகள் கொடுத்துருக்காங்க. மறுபடியும் நான் வந்து பேக் வந்துடுறேன். பேக் வந்துட்டு மறுபடியும் அந்த லிங்க்கை நீங்கள் டச் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு இதில் இதில் ப்ரௌசர் வேணுமா அல்லது இது மாதிரி காட்டும். உங்களுக்கு எது வேணுமோ அது மாதிரி வந்து நீங்கள் இது பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எஸ்எம்சியோடைய இருக்காங்க, பிடிஎஃப் கொடுத்துருக்காங்க.
இந்த பிடிஎஃப்பும் நமக்கு வந்து அதில் வந்து இடம்பெற்றிருக்கிறது. சரிங்களா? அதுக்கான வழிமுறைகள் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு ஒரு டிரைவில் வீடியோ நம்ம என்ன பண்ணலாங்க, டேரெக்டாக வந்து நம்ம ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம். இந்த ரெண்டு வழிமுறைகள் வந்து கொடுத்துருக்காங்க.
எஸ்எம்சி அப்படின்றது வந்து பள்ளியை நோக்கி கேள்வி கேட்பது மட்டும் நோக்கம் அல்லாமல் என்னுடைய கருத்துக்கள் அவருடைய கருத்துக்களை சேர்ந்து இந்த பள்ளிக்கு எது சிறந்தது என்று நாங்கள் எண்ணி இன்னைக்கு பள்ளிக்கூடத்தை வந்து நல்ல நிலைமைக்கு நாங்கள் கொண்டு வந்திருக்கோம்.
இது மாதிரி வந்து உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஆப்புகளை வந்து நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணி நம்ம வந்து வீடியோவை ப்ளே பண்ணுறதுக்கு இது ஒரு நல்ல ஒரு இதாக அமையும். இந்த இது வழிமுறை மேற்கொள்ளுமாறு அனைவரையும் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இந்த காணொலி மிகவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.